Welcome to Mayura Creations. Friends, ருத்ராட்சம் செடி பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும் ருத்ராட்சம்? இப்படி தான் இருக்குங்க. இதுதான் ருத்ராட்சம் செடி. இது வந்து மலைகளில் வளரக்கூடியது. இப்போ தான் வந்து சமவெளிகளில் வைக்கிறக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம கோவில்களுக்குன்னு சொல்லி சில செடிகள் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்போம். முக்கியமாக சிவன் கோவிலுக்கு இந்த ருத்ராட்சம் செடி வாங்கி கொடுங்க. ரொம்ப நல்ல நமக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய செடின்னு சொல்லலாம். இதனுடைய கோவிலில் நம்ம வச்சு பராமரிக்கிறதுக்கு கூட யாருக்காவது ஒரு நூறு இரநூறு கொடுத்து கூட பராமரிக்க சொல்லுங்கள். ஜோதிட சாஸ்திரப்படி வந்து உங்களுக்கு வில்வம், இந்த ருத்ராட்சம், அப்புறம் ஆலமரம், இதெல்லாம் வந்து நம்ம கோவிலில் வச்சு பராமரித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இலை தழையும் போதும் நம்மளுடைய குடும்பத்தில் வள அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக கோவில்களில் அந்த விருட்ச சாஸ்திரம்னு சொல்லிட்டு அதுலேயும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மரம் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் வச்சு பராமரிக்கும் போது அதுக்கான பயன்கள் நம்ம குடும்பத்துக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கர்ம வினைகளை அது கரைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மரங்கள் வாங்கி கொடுங்க. கோவில்களுக்கு நீங்கள் பராமரிக்கிறதுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ருத்ராட்சம் வாங்கி கொடுங்க. நல்ல செடி அருமையாக இருக்குது. இந்த செடி நம்ம கோவில்களில் பராமரிப்புக்கிறதுக்கு வாங்கி கொடுக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். வச்சு பார்த்தவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்ருக்குறாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது பக்கத்தில் இருக்க கோவில்களுக்கு வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. இல்லை பொது இடங்களில் கூட நட்டு பராமரிச்சுட்டு வரலாம், கோவில் பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால். ஒவ்வொரு மரமும் வந்து கண்டிப்பாக இப்போ நமக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. அதில் நம்ம வாங்கி வைக்கிறது இந்த மாதிரி புனிதமான மரங்கள் வாங்கி வைக்கும்போது இன்னுமே நம்ம குடும்ப வளர்ச்சிக்கும் அது உதவி செய்யுது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.